ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம், அதாவது ஃபேஸுக்கான ஒரு க்ரீம் தாங்க இது ரெடி பண்ணுறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா பசுமாட்டு பாலாக வாங்கியிருக்கேன். ஸோ அந்த பால்லேருந்து நான் டெய்லி டெய்லி கலெக்ட் பண்ணேன் இந்த ஏடு தாங்க, அதாவது பாலாடைன்னு சொல்லுவாங்கள்ல அதுதான். அந்த ஆடையை எடுத்து நான் இன்றைக்கி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு வாரத்துக்குரியது இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபேஸில் இருக்கிற கருமை, pimples and black marks and நம்ம ஃபேஸ் வந்து டல்லாக தெரிஞ்சதுன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த க்ரீம் யூஸ் ஆகுங்க. அது எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு எல்லாருக்குமே சிம்பிளான ஒரு இதுதான். இதை நான் இப்போ எடுத்து வச்சது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைக்கணும். அரைச்சி எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஒரு சில்வர் பாக்ஸ்லேயோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு எப்போல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக தெரியணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த டைம்லலாம் இந்த க்ரீமை எடுத்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸு பிரைட்டாகவும் லுக்காகவும் பார்க்கவே நேச்சுரலான ஒரு கலர் கொடுக்குங்க. இது ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் இருக்கிற நம்மளுக்கு சேஞ்சஸே நல்லா தெரியும், கலர் நல்லா சேஞ்சஸ் ஆகுங்க. ஸோ இது வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள்கிட்ட நான் ரிவ்யூ கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம Beauty parlor போய் என்ன தான் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணாலும் அது நேச்சுரலாக கிடைக்கக்கூடியது இல்லை. அது மட்டும் இல்லாமல் அது நிரந்தரமும் கிடையாது. இது வந்து ஃபேஸுக்கு நிரந்தரமும் கூட, நம்மளுக்கு ஈஸியான ஒரு மெத்தடும் கூட, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத ஒரு க்ரீம் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்மளே ரெடி பண்ணி நம்ம அப்ளை பண்ணுறதுனால ஒரு திருப்தியும் கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.